Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான மிராக்கல் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எண்ணங்களை பயன்படுத்தி நமக்கு தேவையான அனைத்தையுமே அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை கண்டிப்பாக இந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ் உங்களுக்கு புரிய வைக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பு பிப்ரவரி 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எண்ணங்களை கரெக்டாக வச்சுக்கிட்டோம், நமக்கு தேவையானது மேலே நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. இவங்க வந்து ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் இருக்காங்க. இவங்க வந்து நிறைய ப்ரேயர்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் இந்த ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கும் இவங்க அம்மாவுக்கும் ஹெல்த்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரிடா, நானும் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வைக்கிறேன், நீங்களும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக நம்மளோட எண்ணங்களுடைய பவரும் நம்மளோட பிரார்த்தனையோட சக்தியும் கண்டிப்பாக அவங்கள சரி பண்ணிடும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ அவங்க அம்மாவும் இப்போ சூப்பராக க்யூர் ஆகிட்டு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்டுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வெளிநாடு போகிறதுக்காக இவங்க நகையெல்லாம் அடகு வச்சு தான் வந்து போயிருக்காங்க. ஸோ ஃபினான்ஷியலாக அங்கே போனோடனே கொஞ்சம் வந்து இவங்க ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நான் சொன்னேன், யூனிவர்ஸ் உங்களுக்கு இவ்வளோ மிராக்கிள் பண்ணி உங்களை வெளிநாடு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் யூனிவர்ஸை மட்டுமே டிபெண்ட் பண்ணுங்கள். டிவைன் டைமிங்கில் உங்களோட ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எல்லாமே சரி பண்ணி உங்களை வந்து அபண்டன்ஸோட செல்வ செழிப்பாக வாழ வைப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். ஸோ இவங்க வெளிநாடு போகிறதுக்காக பார்த்திங்கன்னா இவங்க நகையெல்லாம் அடகு வச்சு தான் வந்து வெளிநாடு போயிருக்காங்க. அதெல்லாம் வச்சுருக்கோமே, அம்மா அப்பா வந்து கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதுக்காகவும் ப்ரேயர் வச்சுட்டு இருந்தாங்களாம். தீபாவளி டைமில் அவங்க தம்பி வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடச்சி நல்லா ஒர்க் பண்ணதுனால இப்போ வந்து சடனாக பார்த்திங்கன்னா அந்த நகையை வந்து ரொம்ப ஈஸியாகவே மீட் எடுத்துட்டாங்களாம். இப்போ 2.5 லட்சத்துக்கு வச்சுருந்த நகை வந்து ஈஸியாக மீட் எடுத்துட்டோம். அதுவும் நான் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் வச்சுருந்தேன் ஃபினான்ஷியல் ஸ்டேபிளுக்காக. அம்மா அப்பா வந்து கொஞ்சம் நல்லா இருந்தாங்கனாலே நான் இங்கே வந்து என்னோடய லோன்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நகையும் வந்து திருப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒண்டர்ஃபுல்லான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னாங்க. அதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாட்டில் இவங்க இருக்காங்க இல்லையா, அங்கே பார்ட் டைம் ஜாப் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டடீஸ்க்காக பார்ட் டைம் ஜாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்ட் டைம் ஜாப்பு போகும்போது பார்த்திங்கன்னா போயிட்டு வீட்டுக்கு வரும்போது இவங்க மொபைல் ஃபோன் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இவங்களுக்கு வீட்டுக்கு போய் தான் தெரிஞ்சிருக்கு. ரொம்பவே பதட்டமாயிட்டு அவங்க வந்துட்டு அந்த மொபைலில் இருக்கிற நம்பர்ஸ்லாம் வந்து கூகுள் அக்கௌண்ட்ஸில் தான் சேவ் பண்ணி வச்சுருக்கங்காட்டி அதில் அவங்க தம்பியோட நம்பர்லாம் எடுத்துகிட்டு அவங்க ஃபோன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஃபோன் வந்து அவங்க தம்பி எடுக்கலை. ஸோ அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோடனே ஃபுல் ரிங்கு போய் தான் கட் ஆகுதுக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிடா நீங்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருங்க, நான் போய் அவங்க மொபைல் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அந்த ஃபோனை அட்டன் பண்ணியிருக்காங்க. அட்டன் பண்ணிவிட்டு ஃபோன் எங்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் வந்து நாளைக்கு வாங்கிக்கோங்க, இப்போ வந்து நான் அவைலபிள் இல்லை, நாளைக்கு ஒரு டைம் சொல்லிவிட்டு அந்த டைமில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா இவங்க மொபைல் பேக் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் கார்டு வச்சுருப்பாங்களாம். அங்கே இருக்கிற பேங்க் கார்டெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணால் போதுமா, அமௌண்ட் டிடெக்ட் ஆயிருமா. இவங்க எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சேர்த்த பார்ட் டைம் ஜாபில் சம்பாரித்த பணமும் சரி, அங்கே போயிட்டு அவங்க செலவு பண்ணுறதுக்காக சேர்த்து வச்சிருந்த அமௌண்ட்டு எல்லாமே அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் தான் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன்லேயும் வந்து நிறைய ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ஃபோனில் தான் இருக்காம். ஸோ அந்த ஃபோன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க உல்ஃப் மேஜிக் பிகினா வந்து சேன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இந்த மீன் டைமில் என்ன இருக்குன்னா இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபோன் காணான்னு சொன்ன உடனே கண்டிப்பாக அதெல்லாம் அவ்வளோதான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, யார் வந்து உனக்கு திருப்பி கொடுப்பாங்க, யாருமே தரமாட்டாங்க, அவ்வளோதான் ஃபோன் போயிடுச்சு போயிடுச்சுன்னு நெகட்டிவாகவே சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. இவங்க அதெல்லாம் எதுவுமே நம்பாமல் உல்ஃப் மேஜிக் மட்டும் சேன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோன் இவங்களுக்கு கிடச்சிருச்சு. அதாவது அந்த ஃபோனுமே இவங்க கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டி தான் அந்த ஃபோனை வாங்கியிருக்காங்க. ஸோ அதுவும் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு தான். அந்த ஃபோனில் இருந்த பேங்க் கார்டுலேயுமே இருக்கிற பணமும் இவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு தான். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மிராக்கலாக கிடச்சிருக்கு. அதையும் அவங்க ரொம்ப சூப்பராக இது எனக்கான லெசன், இனிமேல் நான் பத்திரமா ஃபோனை வச்சுக்கணும்னு சொல்லி யூனிவர்ஸ் எனக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுதான் நம்மளோட எண்ணங்களோட சக்தி. நம்ம ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்பிக்கையோட ப்ரேயர் பண்ணணும். நம்ம ப்ரேயர் பண்ணுறோங்கிறத விட எவ்வளோ நம்பிக்கையோட பண்ணுறோம், கடவுள் மேலேயும் பிரபஞ்சத்து மேலேயும் நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கான சக்ஸஸை கொடுக்கும். ஸோ சக்ஸஸ் ஒன்று வேணும் அப்படின்னா பாசிட்டிவ் மைண்ட் செட் வேணும் அப்படிங்கிறதையும் தாண்டி நம்பிக்கையோடு அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கைன்னு ஒன்று இருந்தால் நம்மளால் எதை வேணாலும் சாதிக்க முடியும். இதை நேற்று அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஷேர் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது வந்து நம்மளுடைய எண்ணங்களோட சக்தியை தான் வந்து குறிக்குது. அதே மாதிரி ஒரு பிரதரும் வந்து சூப்பராக ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது வந்து அவங்க வீட்டில் வந்து பெட்ஸ் வளர்த்துறது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அந்த மாதிரி வளர்த்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது மீன் தொட்டி வாங்கி மீன் வளர்த்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க எவ்வளோ டைம் மீன் வாங்கி வளர்த்துனாலும் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா இறந்து இறந்து போயிட்டே இருந்திருக்கு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க மீன் வளர்த்துறதே விட்டுட்டாங்களாம். ஒரு கட்டத்துக்கு மேலே லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரதர் வந்து இப்போ வந்து வெளியூரில் இருக்காங்க, ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. ஓகே நம்ம ஹாஸ்டலில் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கி ஒரு தொட்டியில் வச்சு தான் வளர்த்துறாங்க. ஆக்சுவலாக அந்த மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டருக்கு மேலே தண்ணி வேணுமா. ஆனால் அவர் இப்போ வளர்த்துற மீன் தொட்டி வந்து பார்த்திங்கன்னா 750 லிட்டர், அதாவது சாரி 750 ml இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்டருக்குள்ளே தான் பிடிக்குமா. ஸோ அந்த தண்ணியிலேயே அவர் அந்த மீனை வளர்த்திட்டு இருந்திருக்கிறாரு. அவர் சொன்னார், ஃபர்ஸ்ட்லாம் வந்து மீன் வாங்கிட்டு வந்தால் செத்து போயிடும், மீன் வாங்கிட்டு வந்தால் செத்து போயிடும் நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்போல்லாம் நான் வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா மீன் செத்து போச்சு. லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மீன் இருக்கும், கண்டிப்பாக நல்லா வளரும்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு வளர்த்துறேன். ஆனால் அது வளர்றதுக்கான ஃபேவரபுளான கண்டிஷன் கூட இப்போ கிடையாது. ஏன்னா அது 5 லிட்டருக்கு மேலே தண்ணி வேணும்.
டெய்லி டெய்லி கேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நான் இப்போ அதை கேரே பண்ணுறதில்ல. ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறப்ப நான் கையோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன், மறுபடியும் வீட்டிலேருந்து மறுபடியும் ஹாஸ்டல் கொண்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் தண்ணி பார்த்திங்கன்னா நான் 750 ml தான் வச்சு யூஸ் பண்ணுறேன். அந்த தண்ணிலையும் அந்த மீன் வந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ தான் எனக்கு எண்ணங்களோட சக்தியே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நம்ம எண்ணங்களுக்கு சக்தி உண்டு. அது அடுத்த உயிர்கள் மேலேயும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு செடிக்கிட்ட போயிட்டு பேசுனீங்கன்னா கூட அந்த செடி ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பொருள்கிட்ட பேசுனீங்கனாலும் அந்த பொருள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க மொபைல் கிட்ட எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீ தான் என் செல்லக்குட்டி, எனக்கு நிறைய நல்ல கால்ஸ் எல்லாம் வர வைக்கிற, என்னை ஹாப்பியாக இருக்க வைக்கிறதுல முக்கியமான பங்கு உனக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிரிட்டிக்கல் டைம்ல எல்லாம் அவங்க மொபைல் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணும். அதாவது ஊருக்கு போயிட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா 1% தான் சார்ஜ் இருக்கும். அவங்க அப்பாவுக்கு வந்து கால் பண்ணி சொன்னால் தான் அவங்க அப்பா ஊர்லேருந்து வந்து இவங்களை பஸ் ஸ்டாப்லேருந்து பிக் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபோன் கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்களாம், என்னோட செல்லக்குட்டி தானே நீ, இந்த 1% இருந்தாலும் நான் ஊருக்கு போகிற வரைக்கும் நீ தாங்குவல்ல, நீ இருப்ப நீ இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த 1% சார்ஜோடையே அவங்க ஊர் வரைக்குமே போயிடுவாங்களாம். ஸோ இதுதான் எண்ணங்களோட சக்தி, வார்த்தைகளோட சக்தி. நம்ம வந்து ஒரு உண்மையான அன்பை கொடுத்து ஒரு நம்பிக்கையை ஒரு விஷயத்துக்கோ இல்லை ஒரு பொருளுக்கோ கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஃபேவரபுளான சுச்சுவேஷன்ஸை அந்த பொருளும் உயிரும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸும் இந்த எக்ஸ்பீரியன்சஸும் உங்களுக்கு கண்டிப்பாக எண்ணங்களுடைய சக்தியை உங்களுக்கு புரிய வச்சிருக்கும். நம்ம பேசுகிற வார்த்தைகளோட சக்தியை புரிய வச்சிருக்கும். நிறைய பேருக்கு நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோங்கிறதே தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஒரு கோல் வைக்கிறீங்க, ஆனால் அதை பற்றி பேசுகிற வார்த்தைகள் ஃபுல்லாகவே நெகட்டிவாக இருக்கும்போது எப்படி அந்த கோலை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க? எப்படி உங்களுக்கு நம்பிக்கை வரும்? நிறைய பேத்துக்கு இங்கே இருக்கிற மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா செல்ஃப் டவுட்ஸ் தான். எப்போ நீங்கள் அந்த செல்ஃப் டவுட்டையெல்லாம் தூக்கி போடுறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ங்கிற ஒரு விஷயமே கிடைக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்னு ஒன்று வேணும்னா ஃபஸ்ட்டு நடக்கும்னு நம்பணும். இங்கே மனுஷங்களை சார்ந்திருக்கிறதோ இல்லை சுச்சுவேஷன்ஸ் சார்ந்திருக்கிறதோ தாண்டி நீங்கள் பிரபஞ்சத்தையோ இல்லை கடவுளையோ தான் நீங்கள் சார்ந்திருக்கணும். ஏன்னா அந்த சுச்சுவேஷனை ஃபேவரபுளாக க்ரியேட் பண்ணி கொடுக்குற கிரியேட்டரே யார்? நம்ம பிரபஞ்சம் தான். ஸோ அவங்கள நம்புறீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ண மாட்டீங்க. எது வந்தாலுமே உங்களால் ஓவர் கம் பண்ணி ஈஸியாக அந்த சுச்சுவேஷனில் சக்ஸஸ் அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோட உங்களுக்கான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக நம்புங்க. இனிமேல் யூஸ் பண்ணுற வார்த்தைகளை பாசிட்டிவாக யூஸ் பண்ணுங்கள். எது நடந்தாலும் யூனிவர்ஸ் நம்ம கூட இருக்காங்க, நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும்னு நம்புங்க. மனுஷங்க சொல்கிறதையோ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கோ அதையெல்லாம் வந்து நம்பாதீங்க. உங்களுக்கு தேவையானது நடக்கும், பிரபஞ்சம் மிராக்கிள் பண்ணுவாங்கன்னு ஸ்ட்ராங்காக நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே மிராக்கிள் நடந்தே தீரும். ஸோ எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். பிரபஞ்சம் நம்ம கூட இருக்காங்க, நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். Thank you so much everyone. Thank you so much universe.